ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஆல்ரெடி சண்டை நடந்துட்டு இருக்கு. என்ன சண்டை கேட்டிங்கன்னா, வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வர்ற வழியில் வந்து பால் பாக்கெட்டு இருக்குன்னு கடைக்காரர் கூப்பிட்டு எங்கள் மாமனார்ட்ட சொன்னாரா. வீட்டில் வந்து அதை சொல்கிறாரு, இருக்குன்னு சொல்லிட்டாரு, போய் வாங்கிட்டு வாங்குறாரு. அந்த கடையை தாண்டி தான் வந்திருக்காரு, இப்படி தான் சொல்லிருக்காங்க. அது பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
மறந்துட்டேம்மா மறந்துட்டேம்மா.
நம்ம வீட்டில் நீங்கள் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கு போயிட்டு பிரியாணி போகிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
என்னது என்னவா?
அதுதான் இப்போ கடைக்கு போகிறோம். அதான் டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு, என்னென்ன வாங்குறதுன்னு.
வேறு
முட்டை வாங்கணும், புதினா கொத்தமல்லி வாங்கணும்,
என்ன?
திரும்ப திரும்ப கடைக்கு போக
பட்டை கிராம்பு ஒரு பாக்கெட் வாங்கணும், கறி வாங்கணும், அவ்வளோதான்.
இரநூறுவால நூற்றம்பது ரூபா தான் மிச்சம். ஆமாம், என்னை வந்து காசு இரநூறுவா கொடுத்தோன்னா இன்னும் கேட்கக்கூடாது. முடி வெட்ட தான் நீ கொடுத்த எல்லாம் செலவு போய் பால் வாங்கி.
இந்தா.
முடியுமா பொங்கலுக்கு ஊருக்கு போகும்போது வெட்டிக்க.
ஆ
ஆமாம், அப்புறம்
ஏய் ஏன்டியே?
ஆ தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டியா?
சில பிள்ளை மழை இல்லையே, தண்ணி ஊற்றி பால் பிள்ளாதீங்களா?
ஆ அப்படியே பால் வாங்கிட்டு
ஆ அவ்வளோ வந்த வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கான்.
ஏன் அது போட்டால் தான் மாமா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு புரியல, ஏதாவது தோல் ஒன்றும் சரியில்லை, தெரியுதா?
தினேஷா ஓ
நல்லா.
ஃப்ரிட்ஜில் வச்சுக்க.
டேஸ்ட்டாக இருக்கும் தூ. ஆமாம்.
சரி தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றுறியே, குடிச்சு.
எங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, இங்கே இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி விடுவார். ஏன்னா இப்போ மழை சீசன் முடிஞ்சிச்சு. அப் ஆமாம், எப்போவுமே அந்த காய் மேலே இது தண்ணி அடி தண்ணி விடுவாங்க. ஏன்னு தெரியுது எங்கள் அப்பா. இதாக
என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
இப்போதான் ஸ்டார்ட்டே பண்ணுறோம்.
டீ போடணுமா கைலாச?
எண்ணெய் சூ எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் சூடாச்சு. இப்போ வந்து பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாமே.
இலை இந்த வீடியோவில் ஃபுல்லாக எப்படி செய்யுதுன்னு போடுறேன், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆமாம்.
போடுமா, எல்லாத்தையும் போட்டு காட்ட மாட்டேங்கண்ணே. ரோஜா பூ இதெல்லாம் போடுறது இல்லையா?
ம் இதா போடுறேன்.
ஆ போடு.
இந்த ரோஸ் இது இந்த இலை இதுலேயே இருக்குங்க.
ம் அது விற்கும். அந்த இதை பட் பட்டை, கிராம்பு, இலை, ரோஸு, இதழ், இது எல்லாத்தையும் போட்டுக்கிறா. ஓகே போட்டாச்சா?
ம்
இப்போ இதை நல்லா இது பண்ணோம்.
அடுத்து இலைங்க
ம்
பிச்சை போட்டுக்கோங்க.
ம் ஓகே
ம்
போட்டாச்சு. அடுத்து என்னம்மா பண்ணோம் சொல்லுமா ஏதாவது?
அடுத்து இருங்களாங்க. அடுத்து வந்து வெங்காயங்க. இதை நல்லா இது பண்ணி
இதை நல்லா வணக்கி விட்டுட்டு, ஆ
நெய் இருந்தால் ஊற்றிக்கலாம், ஆனால் நான் நெய் ஊற்றாம தான் செய்வேன்.
இல்லை சிம்பிளாக செய்ய, குள்ளாய் செய்து சூப்பராக இருக்கும்.
ஆமாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். இது எங்கள் அம்மா வீட்டு பிரியாணி. இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துருப்பீங்க.
ஈரோட்டில் பிரியாணி.
ஏப்பா?
அரிக்கா கேட்டா
ஆமாம், வரைக்கும் அந்த பண்ணும் தூள் பண்ணு வாங்கிட்டு வந்தல்ல, அதுவும் வேணும்.
என்ன பண்ண? ஆ வரிக்கு ஒரு பெரிய பாக்கெட்டா நாற்பது வரைக்கா?
அம்மாட்ட கேட்கணும்.
அம்மா உடனே சொல்லுது
அது உள்ள ஊருக்கு போகிறதுக்கு வரிக்கு வாங்குறதுக்கு வந்து மாமனார் கேட்டுட்டு இருக்காரு.
ஆமாம்.
நாற்பது வரைக்கா இல்லையா?
எத்தனைம்மா வாங்குறது?
இருபது.
புரியல. பெருசே வாங்கிக்கப்பா.
ம்
சரி, பெருசு ஒரு பாக்கெட் வருது. அப்புறம்
அதான் அந்த பண்ணு தூள் பண்ணு.
கூழ் பண்ண ஒரு பாக்கெட்டா?
ஆ
ஆ சரி.
எப்பவும் சொல்கிறதாங்க, நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர்ற வரையும் வணக்கிக்கணும்.
ஆமா, பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இருங்க குண்டா உள்ள போகிறேன்.
இப்போ நல்லா
இப்போ இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வணங்குற வரையும் இது ரெண்டையும் நல்லா வணக்கணுங்க.
ஆமாம்
ஃபுல்லாகி சொல்லி கொடுத்தது தான் எல்லாம்.
எல்லாம் பண்ணனா இன்னும் அரிசி ஊற வைக்கிறதா போய் ஊற வைக்கிறோம்.
ம்
அட முன்னாடியே ஊற வைக்கணும். நான் நொய்யரிசி ஞாபகத்துலேயே இருக்கும்.
ம்
அரிசி எவ்வளோமா?
உனக்கு தெரியாதாம்மா?
ஏமா எனக்கு தெரியாது.
ஹலோ,
ரெண்டரை.
மூணு போட்டுக்கிறியா?
ஆ டம்ளரால மூணு போட்டுக்கிறோம்.
இப்போ ஆக்கணும் ஒரு வேளை சாப்பிட்றது, ஒரு நைட்டு ஒரு வேளை சாப்பிட்றது.
ஆ சரி,
ஃபுல்லாகி வசதியை பார்த்தீங்களா? அப்படியே டேப்பை திறந்தா தண்ணி
நல்லா தான் இருக்கும். நமக்கும் காலம் வரும்.
வரும் கண்டிப்பாக, கட்டாயம், கவலைப்படாத.
ஊற வச்சுட்டு வந்துடலாம்.
ம்
உள்ளே போய் வணக்கி விட்டதை பார்க்கலாம்.
வெங்காயம் உரிக்கிறேன்.
அந்த அளவுக்கு இது இல்லையே, அதுதான் தூக்கி போட்டுச்சு.
நீ வெங்காயத்தை உரி.
அதை தூக்கி கிடக்கு, அது
ஆ அதுல என்ன பண்றது?
அது அப்படியே போட்டு வைங்க வெங்காயத்தை தயிர்.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. ம் இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும், பச்சை வாடை போகிற அளவுக்கு வணங்கணும். இப்போ வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வணங்கிருச்சு. இது போட்டுக்கலாம், புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம்.
வணக்கங்க. பக்கத்தில் டீ போட்டிருக்கா,
ஆமாம், பசி தாங்க முடியாது. இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தண்ணியை கூட விட மாட்றா. போதும் விடுறி, விதையெல்லாம் வேணாம்.
இப்போ நல்லா வணக்கணுங்க இதை.
வணங்கணுன்னே காட்டுறேன், இல்லை வீடியோ லென்த் அதிகமாக இருக்கும்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா தக்காளி அப்பதான் வே வேகும்.
ம் ஆமாம்,
இப்போ வந்து வணக்கி விட்டு மூடி போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டா மஞ்சத்தூள்,
தக்காளின்னா ஆமாம்
அதிகமாக போட வேணாம்.
ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம்.
ஆமாம், இப்போ வந்து மூடி.
அதாவது இதை பல மெத்தடில் செய்யலாம். இது வந்து ஃபுல்லாக இப்படி தான் செய்வா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டில் செய்கிறது.
ஆமாம், இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம்.
ஆமாம், இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வேகணும். அப்போ தான் தக்காளி நல்லா கொழ கொழன்னு ஆகிடும்.
அதுக்குள்ள டீ போட போறேன். இப்படி இடையில இடையில திறந்து பார்த்து, இல்லைன்னா அடி பிடிச்சிடும், அதனால கிண்டி விட்டுக்கோங்க.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்கிற? பிரியாணி கிண்டிட்டு இருக்கேன்.
உங்க குண்டான திறந்து காட்டு பாப்போம்.
அங்க இருந்து பார்த்தா தெரியுமா?
ஆ ஆ
பத்திரமா நில்லு. ஆ
ஆவி பறக்குதா?
ஆ குழவி இருக்கா?
ஆமாம்.
இப்ப வந்து சிக்கன் போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சு.
சரிங்க காட்டுறேன். தக்காளி இந்த பதத்துக்கு வணங்கின உடனே சிக்கன் போடணும். போடுமா?
ஆமா.
இது தக்காளி வச்சு சிக்கன் வந்து விலை இறங்கிருச்சுங்க. கிலோ நூத்தி அறுபது ரூபா தான். அதான் ஒன்றரை கிலோ எடுத்துட்டு வந்துட்டோம் இரநூறுவாய்க்கு.
ம்
பாதி கிரேவியும் பாதி பிரியாணிக்கும்.
இல்லையே, அப்படியே போடலான்னு பார்த்தா.
ஆ ஏய் அப்படியெல்லாம் போடாதீ. இப்போ பாருங்க பிளான மாத்திரை டக்கு
ம்
போட்டாச்சு. அடுத்து
அடுத்து இரு, கையை கழுவிக்கிறான்.
அடுத்து நல்லா கிண்டி விடணுமா?
ம் நர்
மாமியார் வீட்டில் ஒரு நாள் பிரியாணி.
நர்
நல்லா வேகிற வரைக்கும் கிண்டிக்கணுமா?
ம் இப்ப மூடி போட்டு,
நல்லா தான் பாருங்க, கறியை போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கணும்.
ஆமா மூடிக்கலாம். ஆமா
அதுக்குள்ள இங்க பாருங்க, பக்கத்துல வந்து டீ கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப எல்லாம் டீ குடிக்க போறேன். ஏன்னா பசிக்குதுன்னா சாப்பிடல. அவன் காலைல சாப்பிட்டோம், மதியம் சாப்பிடல. அவன் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றாங்க பாடி வந்து
மசாலா போட்டுக்கலாங்க. இப்போ வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க.
ஏன் அதுக்குள்ள உன் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆச்சு? என்னாச்சு? ஒண்ணுதாண்டி கேட்டேன்.
ஏங்கன்னு என்னாச்சு?
ம்
வெங்காயம் ஒரு நல்லா அப்பா.
சிக்கன் மசாலா,
அடுத்து வந்து பிரியாணி மசாலா,
ம் பிரியாணி மசாலா,
அடுத்து கரம் மசாலா.
ம் கரம் மசாலா. அடுத்தது
இரு வரேன். ஆ ஓ அடுத்து வந்து இதுக்குங்க மல்லித்தூளுங்க. எங்க அம்மா கேக்குறதுக்கு நான் இங்க பேசுறேன்.
இங்க சொல்லு.
மல்லித்தூளுங்க. அடுத்து
ஆ கொட்டிட்டு அடுத்து என்ன பண்ணணும்?
நல்லா கிண்டிக்கோங்க. என்னம்மா கிரேவி வைக்கிறதுக்குமா?
ம்
அடுத்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டுக்கலாம், பச்சை வாடை போற அளவுக்கு.
ம் மசாலா வாசம்லாம் நல்லா வர்ற அளவுக்கு மூடி போட்டுக்கணுமாங்க.
ஆமா ஓ
ம்
அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா மசாலா பச்சை வாடை,
அப்புறம் என்னம்மா, இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இருபது நிமிஷம் ஆக போகுது.
ஆமா மசாலா வாடெல்லாம் போயிருச்சு நல்லா.
நல்லா போயிடுச்சு. நல்லா கறியும் ஓரளவுக்கு வெந்துருச்சு.
ஆமா இப்போ வந்து தண்ணி ஊத்திக்கலாம் தேவையான அளவு.
எத்தனை டம்ளர் அரிசி போட்டோமோ அதால டபுளா ஊற்றணுமாங்க.
ஆமாங்க இதா இருக்கு.
எங்கம்மா அந்த டம்ளரு? காட்டு டம்ளரு. இந்த டம்ளரால மூணு போட்டா ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுவா.
ஒரு பக்கம் இவன் சும்மாவே இருக்க மாட்டான். என்னடா சிவா? ஆ என்ன
இந்த தட்டெல்லாம் வந்துட்டு
ஆறு டம்ளர் தண்ணி ஊத்திட்டாங்க.
ஆமா, இப்ப நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் பாத்துக்கலாங்க. இப்ப
ம்
நான் வேற டீ குடிச்சேன், என் வாய்க்கு ஒண்ணும் தெரியாது. இரு வரேன், தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ஐயோ வாய் ஓய்.
எங்களுக்கு காரெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ம்
என்ன வேலை? நாளைக்கு ஆயா வாங்கி தந்தாங்க.
என்னடா வேணும் உனக்கு சிவா? என்ன கேக்குறேன்?
அவனுக்கு பொம்மை வேணுமாமா?
பொம்மை வாங்கி தரேன் வா, நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
நாளைக்கு ஆயா வாங்கி தந்தாமா?
நாளைக்கு வாங்கி தரேன் வாப்பா. முடிஞ்சாமா? அடுத்து நான் கார் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா.
ஹலோ
சிவாவுக்கு திருஷ்டி சுத்தி போறாருங்க மாமனார்.
நை நைங்கிறான்.
ஸ்டார்ச்
உடம்பு சரியில்லையா அவனுக்கு, ரெண்டு நாளா காய்ச்சல்.
அது வாசல்ல வந்து நெருப்புல தான் கொளுத்தி போட்டுருக்கணும்.
அவன் புள்ள ரொம்ப நாள் வீணா போயிட்டான்.
அழுதுட்டே இருக்காங்க நையி நையின்னு.
அது அங்க போய் சுத்தி போட்டுருந்தா பரவாயில்ல.
ம்
கை காலம் தடவி
இந்த கையில அடைகிறேன்.
எல்லா கையிலையுமே தடவி கை காலு நல்லா
போமா, அடுத்தது அரிசி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இரு,
அடுத்தது என்ன பண்ண போறோமா?
அடுத்தது வந்து இப்ப நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்ப வந்து அரிசியை போட்டுக்கலாம்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. வந்து அரிசி அரிசி போட்டுக்கிறா. மூணு டம்ளர் எடுத்து வச்சிருக்கா, அதை போட போறா.
ஆமா ஆமா, கரண்டி அள்ளி அள்ளி போட்டுக்கலாம்.
இந்த அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு, அரிசியை போடுறா. ஏமா
ம்
இது என்னமா?
அடுத்து குழம்புக்கு அந்தாண்ட ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அந்த பாருங்க, எண்ணெய் ஊத்தி வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன்.
ம் அவன் ஸ்டைல்ல குழம்பு வச்சுக்கிறா, கிரேவி.
ஆமா,
என்னம்மா பண்றீங்க பாரு.
வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்கிறாங்க. வீட்டு உள்ள ஒரு டேக்கான், வெளில ஒரு டேக்கான்.
ம்
ஐயோ ஐயோ, வெங்காயம் நல்லா வணக்குதுங்க, வணங்குது.
இந்த பாருங்க, வெங்காயத்தை நல்லா நம்ம வளர்க்கணும். அவன் ஸ்டைல் கிரேவி இப்படிதான் வைப்பா அவ.
ஆமா,
நல்லா ரெடி பண்ணிட்டு இருக்கிறா.
எங்க அம்மா என்னமோ இதுக்கே லேட் ஆகுது, சுறுசுறுப்பா செய் சுறுசுறுப்பா செய். நல்லாதான் ஆக்டிவா தான் செய்யறான். எங்க அக்கானா இந்நேரம் செஞ்சே முடிச்சிருப்பாளாம்.
நீ உன் ஸ்டைலே செய்யுமா?
அடுத்து ஆஹ் அவ வணக்காம நல்லா வணங்காம செய்வாங்க.
என்ன சின்னமில்ல பண்ற அடுப்பு என்ன?
ஆஹ் வேணா சைட்ல ரெண்டு குச்சி வச்சு விடு, ஏறிட்டோம்.
ஒரு நூறு அடி கிணறு வெட்டினா கிணறு விட தேடி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அவர் ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து பிரியாணி நல்லா கிண்டி விடுறியாமா?
ம்
ம் ம் போடுமா.
மூடி போட்டுக்கலாம்.
அடுத்தது இங்க வாமா, கிரேவி கிட்ட வாமா. கிரேவி
அம்மா செல்ல நோண்டிட்டே இருக்கு.
ம் இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. தக்காளி போட்டுக்கலாம்.
ம் தக்காளி போடுமா நீ. ஆ
நான் வந்து இது போடலங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியா தான் இருக்கு.
வேற
போ கடைக்கும் போக சொல்ல போடாம செஞ்சாலும் நல்லா இருக்கும். எங்க இருக்க?
போட்டா எல்லாத்தையும் போட்டா.
போட்டுட்டேன் எல்லாத்தையும்.
இப்ப அடுத்து வந்து வெங்காயம் தக்காளியை நல்லா வணக்கணுங்க. ஒன்னு வணங்கிடுச்சு.
என்னம்மா?
அடுத்து இதை நல்லா வணங்கிக்கணும். வெங்காயம் தக்காளி வணக்கும் போது அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கணுமாங்க.
ஆமா
இது கடையில வாங்கினது. மூணு அரைச்சது வந்து போட்டா பிரியாணி போட்டா பத்துல கொஞ்சம் ஆவி பறந்துட்டு இருக்கு எல்லா பக்கமும்.
ஆமாங்க.
என்னங்க நாளைக்கு ரெண்டு வாழைக்காய் வச்சு பச்சி போடுமா?
ம் இன்னைக்கே போடணும்னு சொல்லுச்சு என் வீட்டுக்காரர்.
ஆ, நான் தான் சொன்னேன்ல,
வச்சு போட்டுருக்கலாம் சொல்ற மாதிரி. அது வீடியோ எடுத்துருக்கலாங்க, தப்பு பண்ணிட்டாங்க.
சரி விடுங்க, நாளைக்கு போடுறோம்.
ஆ
டீ குடிக்கிறோம்ல, அப்போ போட ரெண்டு டீ சாப்பிட்டு டீ குடிக்கலாம்ல.
ஆ ஆ வேஸ்டா தான் போ. இன்னைக்குதான் இன்னைக்குதான் ஞாபகமே படுத்துச்சு.
ஆமா,
நான் நேற்றே சொன்னேன்.
பிரியாணிக்கு இதான் செய்ய முடியும்.
வெங்காயம் தக்காளி நல்லா வணக்கணுங்க.
ஆமா, இப்ப ஸ்லோல ஸ்லோல வச்சு வேக வச்சுக்கலாம்.
பார்த்துக்க கத்துக்க குள்ளாய் என்ன பண்றான்னு பாத்தீங்களா? முறத்தை வச்சு மூடி இருக்கா,
இதை வந்து அடி பிடிக்காம அப்பப்ப கிண்டி விட்டுக்கலாம்.
கிண்டி விட்டே இருக்கணுமாங்க.
ஆமா
நான் நேற்று
அதெல்லாம் ஒன்றும் அது. ஆ மூடி போட்டா
ஆமா.
என்னம்மா அடுத்து
இப்ப வந்து சிக்கன் போட்டுக்கலாங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா இந்த மாதிரி வணங்கிடுச்சு.
வணங்கிடுச்சு.
வணங்கிடணும். அப்புறம் சிக்கனை போட்டுக்கணும்.
ஆ போட்ட போட்டேன். வந்து சிக்கன் போட்டாச்சு.
பாருங்க, அது பக்கம் தண்ணி ஒரு சுண்டிகிட்டே இருக்கு. பிரியாணி வணக்கிவாங்கம்மா.
வணக்கி விடுங்கம்மா அதை. ம் நான் இதை ஊத்திட்டு
வாட்டா வரக்குள்ள வீடியோ எடுத்துக்கிட்டேன். வணக்கம்.
இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
அதுதான் நான் தள்ளி பார்த்தா பேசி வருது.
ஏன் உனக்கு வாய் தடுக்காத எதுவும் சொல்ல முடியாதா?
அதுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிச்சு.
நான் தள்ளி வந்து
ஆ போட்டாச்சாம்மா?
ஆ மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா மூடி போட்டுக்கலாம்.
நான் சொல்றேன்,
அடுத்து என்ன பண்ண போற? பிரியாணி அப்போ இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணுங்க, அடி பிடிக்காம.
ஆமா, இப்போ தம் போடுற டைம் வந்துருச்சு.
ஆமாம், அதான் பாருங்க, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா சுண்ணோடனே தம் போட்டுடணும்.
சுண்டுச்சு. ஆமா, இப்போ வந்து இது மேல கொஞ்சம் இது தூவி விட்டுட்டு புதினா கொத்தமல்லி.
எது புதினா கொத்தமல்லி நெய் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது சிம்பிள் மெத்தடு, ஃபுல்லாக இப்படி தான் செய்வாங்க. நிறைய சேர்க்கலாம், ஆனால் இதுவே எனக்கு தெரிஞ்சு சூப்பராக தான் இருக்குது.
ஆமா ஆமா. இப்போ வந்து தூவி விட்டு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு தம் போட்டுக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாகிட்ட பார்த்து கற்றுங்க. நீங்களும் இது மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்க.
என்னை விட டேஸ்டா செய்யறவங்களா இருக்காங்க. இப்ப வந்து தம் போட்டுக்கலாம்.
எனக்கு இதுதான் நான்
தண்ணி இந்த மாதிரி தூக்கி.
மேலே வச்சிடணும்.
ஆமா,
ஆ அடுத்தது
அடுத்தது அதை ஸ்லோவில் வச்சுக்கலாம். அடுப்பு அடுப்பை ஸ்லோவில் வச்சு மேல ஆஹ் தண்ணி வச்சுக்கலாம்.
அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும்.
அடுத்து
அது எவ்வளோ நேரம் இருக்கணும்? அது மாதிரி
ஒரு காம் இருபது நிமிஷம் இருக்கட்டும்.
இருபது நிமிஷம் இருக்கணுமா?
ம்
அடுத்தது இது நல்லா கிண்டி விட்டாங்க பாருங்க. ஃபுல்லாக அதுக்குள்ளே இங்கே இதை ரெடி பண்ணி வச்சிருக்கா. இந்த ஆனியன் போட்டு செய்வோம்ல, இது பேர் என்ன குள்ளாய்?
இது ஆனியன் ரைத்தாவும்
ரைத்தாவா என்னமோ என்னமோ ரெடி பண்ணி வச்சிருக்கா. இது பேர் எனக்கு தெரியாது.
ஏதோ
இது ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு பின்னாடி அறிவியல் பூர்வமான உண்மைகள் இருக்கு. என்னென்னு தெரியுங்களா? இந்த த தயிர் வந்து டயரியா கண்ட்ரோல் பண்ணும்.
உடம்பு கேட்டதா?
ரெண்டாவது இந்த ஆனியன் வந்து டைஜஷன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது செரிமான சக்தியவும் வயிற்றுப்போக்கு ஏதாவது திடீர்னு நமக்கு ஃபுட் பாய்சனே ஆனாலும் அது காப்பாற்றுறதுக்காக தான் இதை வந்து கொடுக்குறாங்க. இதோட அறிவியல் பூர்வமான உண்மை தான். ஏன்னா இதை நான் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் படித்தேன். முன்ன வீடியோ ஸ்டார்டிங்ல டிகேங்கிற சேனல்ல வீடியோ போடும்போது படித்தேன் அதை.
ம் ம்
அடுத்தது என்ன பண்ண போற?
அடுத்தது அதான் வணக்கிருக்கனே, மசாலாலாம் சேர்க்கணும். போட்டுக்கலாங்க.
வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடியே சொல்லிட்டோம். அப்ப சிக்கன் மசாலா போடுறாங்க.
ம்
அடுத்ததுமா
அடுத்து வந்து கரம் கரம் மசாலா,
கரம். அடுத்தது என்னென்ன பொடி இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஆ
மல்லித்தூளுங்க. எனக்கெல்லாம் இது ஒத்துக்காது. நான் எப்பவும் பட்டை கிராம்பு மட்டும்தான் அரைச்சி போடுவேன். ஆனா எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்காதுல்ல.
ஆ போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க.
ஆமா, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மூடி போட்டுக்கலாம்.
பச்சை வாடை போடுறோன்னு கிண்டி விட்டு அதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அந்த மசாலா அதில் அப்போ தான் இறங்கும்.
ஆமா.
வேணாமா?
ம்
அப்புறம் என்ன ஆட் பண்றேன்? இருக்கிறதெல்லாம் சுத்தமாக கொட்டிடணும். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுருக்கீங்க.
அடாக்கா. ஆமா,
செஞ்சுட்டு இருக்கா.
இப்போ வந்து மூடி போட்டுடலாங்க. ம்
அது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்.
ஆமா, டெலிட் பண்ணிட்டியா?
என்ன போன்? ம் சிம்மராசி படம் பார்த்து அழுவுறீங்களா? சிம்மராசி படம் ஓடுது, சோக சீனு. அதை பார்த்துட்டு எல்லாம் வருத்தத்துல பாருங்க ஆழ்ந்து உக்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். ஏமா அடுத்து நீ வந்துட்டியா?
நான் இந்த படம் ஃபுல்லா பார்த்ததே இல்லைங்க.
படம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கும்.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
பாருங்க பண்ணு
சரத்குமார் படம், விஜயகாந்த் படம், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, விஷாலு, சரத்குமார்,
விஷால் படம்,
விஜய்
விஜயகாந்த்.
விஜயகாந்த்,
விஜயாந்த படம் வந்து விடிய விடிய பார்ப்பேன் நான்.
ஆமா, ரசிகர், கேப்டன் ரசிகர் இவங்கெல்லாம்.
அதுதான் எனக்கு ரொம்ப
சிவா, நீ என்ன பண்ற? ஃப்ரிட்ஜ் உள்ள என்ன பண்ண வேண்டிட்டு இருக்கிற?
மூடு
ஆ என்ன பண்ற? மருந்து தெரியா? ஃப்ரிட்ஜில் மருந்து இருக்காது, வெளில வா. அப்புறம் மருந்து திரும்ப போடுற மாதிரி ஆயிடும். ஃப்ரிட்ஜ் டக்குன்னு வந்துரு, மூடி. ஆ ம் ஆமா, அப்புறம் முடிஞ்சுதா? பாவம் ஃபுல்லாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன்.
இப்போ வந்து தண்ணி ஊத்திக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஆமா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
தேவையான அளவு ஊற்றியும் கெட்டியா வைங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும். ம் இதை பிரிஞ்சு இருந்தது. இன்னும் கொஞ்சம் ஊத்துமா? பத்தாதுமா நம்மளுக்கு?
இரு இரு வரேன்.
கொஞ்சம் அழிச்சு விட்றியா? ஆ ஆ
எங்க அம்மா வந்து எப்பவுமே வீட்டுல அரைச்ச மசாலா வச்சிருப்பாங்க.
ஆமா,
அந்த மசாலா தான் நாங்க ஆட் பண்ணுவோம்.
இப்போ வந்து இது நல்லா தண்ணி பிரிஞ்சு கொதிச்சு வர்றாலையும் கொதிக்க வைக்கணும். அதுக்குள்ள உப்பு காரெல்லாம் பாரு, உப்பு போட்டியா? ம் நம்ம காரம் ஆட் பண்ணிக்கியா?
ம் இது வந்து வீட்டுல அரைச்ச ம- மசாலா.
ஆ ஆமா
இப்போ வந்து உப்பு காரம் பார்த்தாச்சு, மூடி போட்டுக்கலாம்.
ஆமா, கரெக்டா இருக்கு. அந்த டேக்கில் காட்டாவில் உப்பு காரம் பார்த்ததெல்லாம் மூடி போட்டுக்கலாம்.
பரவாயில்ல. ம் மூடி போட்டுக்கலாம்.
அடுத்து என்னமோ தேடிட்டு இருக்காருங்க என் மாமனார், ஆதார் கார்டு தர்றாரு.
அதை எடுத்து அந்த இது மேல வந்து எடுத்து வைக்கிறாங்க.
நான் வந்துட்டு சொன்னேன்லம்மா, நான் என்ன சும்மா நிக்கிறேன்.
நீ என்னடி பண்றக்குள்ள?
அவ்வளவுதாங்க, குழம்பு நல்லா கெட்டியா கொதிச்சிருச்சு.
ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிச்சுதுங்க போட்டதுல இருந்து.
ஆமா,
மாதிரி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் குழம்பு, அப்பதான் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். அவர் எல்லாம் அதான் ஆதார் கார்டு தரனாருங்க, அதை எடுத்துட்டு இருக்காரு. நாங்க இப்ப இலப்பிக்க போறோம். வாங்க,
வாங்க.
நைட்டு தட்டு கழுவுறதுக்கு மலைச்சிக்கிட்டு எல்லாம் இலப்பிக்க போறாங்க.
தட்டுக்கடை அதுல சாப்பிட்டா நல்லது. இந்த பகத்தி.
ஆஹ் அப்படியே காரணம் சொல்லிட்டு நல்லதுதான், உண்மை அதுதான். போலாம், ரைட், கிளம்புங்க. சிவாவுக்கு வந்து அவன் யாரா பிடிச்சா பிடிக்காதுங்க, அவன் தனியா சுதந்திரமா நடக்கணும்னு ஆசைப்படுவான்.
ஆமா, இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம், அது அடுத்த வீடியோல சொல்றோம்.
என்ன விஷயம் சொல்லிடு. அப்புறம் மறந்துடாம ஆஹ்
கைய கொப்பளம் போட்டுக்குச்சு மாமா.
கையை ஒன் ஹவர் பிடிக்க சொன்னான், சுட சுட பிடிச்சிட்டா லாட்டுக்கு. அதை இதான் இங்கே அறுத்துக்கே அங்க போற,
அப்பா பாத்து போ, பாம்பு கீம்பு இருக்கு பாரு. இதே இருக்கு பாரு அழகா.
ரொம்ப அதிகமாலாம் வேணாம்.
அப்பா ஒரு இலை பிச்சா அதையே போதும்பா,
அப்புறம் நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரு பெரிய வீடியோ ரெடி பண்ணி போடுறோம், ரொம்ப நேரம் பாருங்க.
மறந்துடாம பாருங்க.
ஏன்னா பதில் சொல்ல போலன்னு யாரும் நினைச்சுக்க வேண்டாம்.
அட அதோட அர்த்தினா
போதுமா?
போதுவா?
வா போதும் வா.
அதெல்லாம் வெட்டிக்க வேண்டாம், போட
வெட்டுப்பா.
அவரு தனியால ஒண்ணு இங்க வெட்டி கொடுத்துட்டு போய் கழுவிக்கலாம்.
இருடா, கை வச்சிடாத.
இப்ப மறந்துடாத நம்மளோட டிகேங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க யாராவது சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல். தனியா என்னோட இது மட்டும் பிளாக்ஸ் போடலான்னு நான் அதை ஓப்பன் பண்ணது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ரெண்டா வெட்டு.
புடி, இதை புடி.
இருந்தாலும் உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கும் போய் சப்ஸ்கிரைப்
ஆ
இருடா.
பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லணும்னு தோணுச்சு ஃபேமிலி சொல்லிட்டேன்.
இப்படி வெட்டிக்க. ஆ நடுவால வெட்டிக்க.
எல்லாம் கழுவிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நேரம் சரியில்லை,
இதோ இருக்கு போ, நான் எடுத்துட்டு வரேன்.
எனக்கு நேரம் சரியில்லையாங்க. பாருங்க, இப்போ தயிர் வெங்காய பச்சடி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க தட்டை எடுத்துட்டு வராங்க. புள்ளாயே நீ என்னம்மா பண்ற?
ஓ
ம் ம்
பிரியாணிலாம் தூக்கிட்டு
பிரியாணி தூக்கிட்டு போயிட்டா.
என்னத்தை கத்துக்கிட்டான்?
கெட்ட வார்த்தை கத்துக்கிட்டானா எங்க அப்பா.
ஆ,
ம் நான் இலைய எடுத்துட்டு வரேன், நீ தூக்கிட்டு போ.
யார் நான் சொல்றேன்?
ஆ
கரண்டிலாம் இருக்கா?
ஆ இலை பிச்சுட்டு வந்தாங்க சாப்பிட்றதுக்கு நைட்டு.
ஆ, நானா? நீ பேசுறவங்க நான் பேசுறேன்.
ஏமா இலை வேணா?
இந்தா.
சாப்பிட முடியாதும்மா.
சரி
தேவையில்லாம பேசாத நீங்க.
அப்புறம் வச்சுட்டு உட்காந்து
உக்காருங்கம்மா. சிவா உக்காரு சாமி.
ஆ, பிரியாணி சாப்பிட இலை போட்டாச்சுன்னு கறி எடுத்துக்கணும்.
கறி போடுமா, கறி போடுமா,
ரெண்டு துணிக்கு அவன் கறி
சிக்கன் தானே போடுறேன்.
எடுத்து போடுமா.
இதே பாரு, தே தே தே
சரி என்ன போடுமா,
முட்டை வேணுமா?
கம்மியாக வைக்க முடியாது, அதிகமாக வைக்க. போதும் போதுமா. மற்ற ஐட்டங்களா வேணுமா? ரைத்தா.
வைமா.
ம் போதும் போதும் போதும்.
பொறுமையா சாப்பிடு, ஒன்றும்
ம் இந்த பாருங்க நைட்டுக்கு பிரியாணி, முட்டை, ரைத்தா, அப்புறம் வந்து
தயிர் வை.
தயிர் அவன் வேணும்னா கேட்பான்.
கிரேவிங்க.
காட்டுமா,
இன்னும் வைக்க மாட்டேன், வைமா சாப்பிட்றேன்.
இந்த வைக்கிறேன், சாப்பிட்டு வாங்கிக்கொள்ள.
போதும் போதும் போதுமா போதுமா.
ஏன்
சாப்பிடு.
எப்படி மாமா இருக்கு
பிரியாணினா இப்படி இருக்கணும்.
அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லுது. எங்க அம்மாவை எங்க அம்மாவை கேளு.
கேளு கேளு எல்லாத்தையும் ஒரு ஒரு தட்டா ரிவ்யூ கேளு.
எப்படிமா இருக்கு?
உண்மையை சொல்லு, வீடியோல சொல்ல வேணாம்.
நல்லாதான் இருக்கா? நல்லா
நீங்க சரி பிரியாணி சேர்த்து என்ன வித்தியாசம்னு சொல்லுங்க.
பா, எப்படிப்பா இருக்க?
சூப்பர்.
ம் பாருங்க எங்க அப்பா சூப்பரா. சரி நீ சாப்பிடு.
ம் காட்டு காட்டு வீடியோ.
ஆ உங்களுக்கு பிடிச்சா கமாண்ட்ல சொல்லுங்க.
வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலான்னு கேட்காம விட்டுன்னு சொல்லுவீங்க.
ஆ ஆமா ஆமா. உள்ள தோப்பு கரணம் போடுறாரு.
ஆமா ஆமா, அவர் அப்படிதான் போடுறாரு.
என்ன பண்ற? சரி கும்பிடு. சரி வா.
உங்களுக்கு என்ன?
அவ்வளோதாங்க, பிரியாணி எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச இப்போ இதில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன்ல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. நான் போற வீடியோ உடனே உடனே வரும். Bye family.